பூஜா, உனக்கு சொன்னது ஞாபகம் இருக்கா? புருஷன் பேசும்போது எப்போ எதிர்பேச்சு பேசக்கூடாது. அத்தை மாமா பேச்சுக்கு கூட எதிர்பேச்சு பேசக்கூடாது. அவங்க என்ன சொன்னாலும் அவங்க சொல்ற வேலைய செய்யணும். முக்கியமா காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வீட்டு வேலை எல்லாமே செய்யணும், சரியா? சரி அம்மா, என்னோட அத்தை மாமா புருஷன் பேச்ச கண்டிப்பா நான் கேக்குறேன். இப்படி பூஜா தன்னோட புருஷன் வீட்ல எப்படி இருக்கணும்னு அவளோட அம்மா அவளுக்கு சொல்லி அனுப்புனாங்க. பூஜா அவளோட புருஷன் வீட்ல அம்மா சொன்ன மாதிரி எல்லா வேலையும் செஞ்சா. நல்லபடியா சமையல கூட செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. பூஜாவோட புருஷனான பிரசாத், பூஜா வா, நீ கூட எங்க கூட வந்து உக்காந்து சாப்பிடு, உனக்கும் பசி எடுக்கும் இல்ல? ஐயையோ பரவாயில்லங்க, எனக்கு பசி எடுக்கல, நீங்க முதல்ல சாப்பிடுங்க. ஐயோ டைம் பாரு பூஜா, எப்பவுமே சாப்பிடுறதோட இன்னைக்கு டைம் ரொம்பவே அதிகமாச்சு, வா சாப்பிடலாம். ஐயோ தப்புங்க, புருஷன் கூட சாப்பிடக்கூடாது, புருஷன் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் சாப்பிடணும். அப்படியா? யாரு உனக்கு சொன்னது புருஷன் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் பொண்டாட்டி சாப்பிடணும்னு? எங்க அம்மா தாங்க எனக்கு சொன்னாங்க, நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிடுறேன். ஐயோ பூஜா, அவங்க அந்த காலத்தின் மனுஷங்க, அவங்க எல்லாம் அப்படிதான் பேசுவாங்க. இப்ப எல்லாம் யாரு அப்படி இருக்கா? வா பூஜா, வந்து முதல்ல சாப்பிடு. இப்படி பிரசாத் எவ்வளவு சொன்னாலும் பூஜா சாப்பிடவே இல்ல. வெளிய புருஷன் கூட எங்கேயாச்சும் போகும்போது கூட தலைய கீழே ஒரு வாட்டி குஞ்சா, அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் தலைய தூக்கியே பாப்பா. பூஜா, இப்ப நம்ம வெளியில போயிட்டு வந்தோம்ல? ஆமாங்க. நம்ம வீட்ல இருந்து காய்கறி கடை எவ்வளவு தூரத்துல இருக்கு? என்னவோங்க எனக்கு தெரியல. சரி அது போட்டோம், நம்ம வீட்டுக்கு வர வழியில பஸ் ஸ்டாண்ட் எந்த பக்கம் இருக்கு? அதுவும் தெரியலங்க. இப்படி பிரசாத் என்ன கேட்டாலும் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. பூஜா, இவ்வளவு நேரம் நம்ம ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வந்தோம்ல, எதையுமே நீ பாத்துக்கலையா? இல்லைங்க, எங்க அம்மா எப்பவுமே வெளியே போகும்போது தலை கீழே குனிஞ்சுதான் நடக்க சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நான் எப்ப வெளியே போகிறதா இருந்தாலும் தலைய கீழே குஞ்சுக்கிட்டே தான் நடந்து வருவேன், அதனாலதாங்க. ஐயோ பூஜா, உன்னை இல்ல உங்க அம்மாவை சொல்லணும். எப்பவாச்சும் வீட்டுக்கு காய்கறி வேணும்னா நீ என்னதான் செய்வ? அது என்னத்துக்குங்க காய்கறி வேணும்னா நான் வெளியே போனோம், வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்க ஆம்பளைங்க தானே வெளியே போவாங்க. உனக்கு எப்பவாவது உங்க வீட்டுக்கு போகணும்னு தோணிச்சின்னா நீ பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி போவ? ஐயோ என்னங்க அப்படி பேசுறீங்க? புருஷன் இல்லாம பொண்டாட்டி மட்டும் அம்மா வீட்டுக்கு எப்படிங்க போவா? ஐயோ கடவுளே, நீ இந்த காலத்துல பொறக்க வேண்டியவ இல்லடி, நீ தாத்தா பாட்டி காலத்துல பொறக்க வேண்டியவ. உன்னை ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பிரசாதோட அம்மா சாரதா, அப்பா கோபால் அவன் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வந்த உடனே பூஜா அவங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதத்தை வாங்குனா. அம்மா பூஜா, நல்லா இருக்கியாம்மா? ஆ, நான் நல்லா இருக்கேன் அத்தை.
ஏண்டா பிரசாத், நீ ஒரு வாரம் உன்னோட வேலைக்கு லீவ் போடுடா. என்னது, ஒரு வாரம் வேலைக்கு லீவ் போடணுமா? எதுக்குமா? உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம எல்லாருமே சேர்ந்து காசிக்கு வரோன்னு நான் வேண்டிக்கிட்டேன்டா, அதுக்குத்தான். அம்மா, வீட்ல கல்யாணம் நடந்தா திருப்பதிக்கு வரேன்னு வேண்டிக்கிறவங்கள பார்த்திருக்கேன். ஆனா இப்பதான் முதல் தடவையா காசிக்கு போறேன்னு வேண்டிக்கினவங்கள பாக்குறேன். ஆமாண்டா பிரசாத், உங்க அம்மாக்கு எந்த இடத்த பார்க்கணுமோ அந்த இடத்த இப்படிதான் வேண்டுதல் வச்சு பார்க்க போவா. நான் கூட கல்யாணம் ஆன நாள்ல இருந்து சுத்தாத கோயிலே இல்ல. உங்க அப்பா சொல்ற பேச்ச கேட்காத, நீ போய் ஒரு வாரம் ஆபீஸுக்கு லீவ் போட்டு வா. சரி, இப்போ என்ன பண்ணலாம்? நீங்க சொன்ன மாதிரியே நான் ஒரு வாரம் லீவ் போட்டு வரேன். அதுக்கப்புறம் பிரசாத் அவனோட வேலைக்கு ஒரு வாரம் லீவ் போட்டான். அவங்க எல்லாரும் சேர்ந்து ட்ரெயின்ல காசிக்கு போனாங்க. ட்ரெயின்ல உக்காந்ததுல இருந்து பூஜா தலை கீழே குஞ்சிக்கிட்டே இருந்தா. அம்மா பூஜா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, நீ போய் ஒரு வாட்டர் பாட்டில வாங்கிட்டு வாமா அப்படின்னு பூஜா பத்தி தெரியாம மாமியார் சொன்னாங்க. அத பார்த்த பிரசாத் ஜோரா சிரிச்சான். எதுக்குடா சிரிக்கிற, என்னாச்சு? <laughs> என்ன ஆச்சா? உன்னோட மருமக வீட்டை விட்டு வெளிய போனா அங்க யாரானா வெட்டிக்கிட்டு செத்தா கூட அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தலை நிமிந்து பார்க்கவே மாட்டா. அவ முன்னாடி அந்த கடவுளே வந்தா கூட அவளுக்கு தெரியாது. அது என்ன பூஜா, நாங்களே அந்த காலத்து மனுஷருங்க, நாங்களே அப்படி இல்ல, நீ என்னம்மா இந்த காலத்துலயும் இப்படி இருக்க? அம்மா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, எங்க அம்மா சொன்னாங்கன்னு பதில் சொல்லுவாளே தவிர வேற எதுவுமே பேச மாட்டா. இப்படி அவங்க காசிக்கு போனாங்க. அம்மா, இங்க ஜனங்களை பாத்தீங்களா, எவ்வளவு ஆளுங்க நடமாட்டம் இருக்குன்னு. எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கட்டியா புடிச்சுக்குங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கட்டியா புடிச்சுக்கிட்டு நடந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி அவங்க ஒரு ஹோட்டலுக்கு வந்தாங்க. அப்பப்பப்பப்பா, என்ன ஜனம் என்ன ஜனம், மூச்சு கூட விட முடியலடா. எனக்கு மூச்சு விடுறதுக்கே ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. காஷி காஷின்னு சொன்ன இங்க இப்படிதான் இருக்கும். இப்போ என்ன நடந்துச்சுன்னு அப்படியெல்லாம் பேசுறீங்க? எங்க நேரம் கிடைக்கும் எதான சொல்லலான்னு காத்துக்கிட்டு இருப்பீங்களா? ஆமாண்டி, எனக்கு வேற வேலையே இல்ல. எந்த நேரத்துல உனக்கு என்ன சொல்லலான்னு தான் நானு காத்துக்கிட்டு இருக்கேனா? இப்படி புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பப்பப்பா, என்ன உங்களோட பிரச்சனை? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சுத்தி சுத்தி தேடிக்கிட்டு இருந்தான். என்னடா ஆச்சு, ஏன்டா அப்படி சுத்தி சுத்தி பாக்குற? அம்மா, பூஜா எங்கம்மா?
பூஜாவா இங்கதாண்டா எங்கான இருப்பா. அம்மா, அவ இங்க இல்ல. நீங்க அவளோட கைய புடிச்சீங்களா? என்னவோடா, எனக்கு கூட ஒண்ணுமே நினைப்பில்ல. ஆளுங்க நிறைய இருந்தாங்கல்ல. ஐயோ அம்மா, என்ன வேலை செஞ்சிட்டேமா. பாவம் பூஜா, அவளுக்கு இந்த வழி எதுவுமே தெரியாது. சரி, நீங்க ரூமுகிட்டயே இருங்க, நான் போய் பூஜாவை கூட்டிட்டு வரேன். பூஜா ரயில்வே ஸ்டேஷன் வாசப்படியிலேயே உக்காந்து அழுதுகிட்டு இருந்தா. ஒரு போலீஸ் அவளை பார்த்து, யாருமா நீ இங்க உக்காந்து அழுதுகிட்டு இருக்க? அப்படி கேட்ட உடனே பூஜா தலைய தூக்காம மறுபடியும் அழுகிறதுக்கு ஆரம்பிச்சா. அது என்னம்மா, நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன், நீ அந்த பக்கம் திரும்பி இருக்க? மத்த ஆம்பளைங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க எங்க அம்மா. நீ இப்படி பேசாமையே உக்காந்துருந்தா உனக்கு என்ன ஆயிருக்குன்னு எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? உன்னோட ஆளுங்க யாரும் உங்க கூட வரலையா? எதுக்காக வரலங்க? எனக்கு எங்க வீட்டுக்கார அத்தை மாமா இருக்காங்க. நாங்க நாலு பேரு காசிக்கு வந்தோம். ஆனா அவங்க வழி மாறி போயிட்டாங்க. இங்க பாருமா, வழி தவறி வந்தது அவங்க இல்ல, நீதான். என்னது, நான் வழி தவறிட்டேனா? ஐயோ கடவுளே! இப்படி அழுதுகிட்டு இருந்தா. பாரு, மறுபடியும் அழுவுறது. சரி, உன் புருஷன் பேர் என்ன? ஐயோ அபச்சாரம் அபச்சாரம். என்னங்க நீங்க சொல்றது? எங்கேயாவது புருஷன் பேரை பொண்டாட்டி சொல்லுவாளா? நான் என்னோட புருஷன் பேரை சொல்ல மாட்டேன். சரி, உன்னோட ஊரு எது? ஏன் ஊராங்க? என் ஊரு பேரு என் ஊரு பேரு சரியா தெரியலங்க. ஆனா என்னோட ஊர்ல மண்ணு ரோடு தான், அங்கங்க பள்ளங்க நிறைய இருக்கும். ஆ, அதுக்கப்புறம் ஊர்ல அங்கங்க ரோட்ல கல்லுங்க ஏதாச்சும் இருக்குமா? ஆ ஆமாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ என் ஊரை கண்டுபிடிச்சிட்டீங்களா? என்ன கொண்டு போய் சேர்த்துறீங்களா? இப்படி பூஜா தலைய தூக்காம பேசிக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்த போலீஸுக்கு எதுவுமே புரியல. என்னம்மா நீ இவ்ளோ வெகுளியா இருக்க? உன்னோட ஊரோட பேரு கூட உனக்கு தெரியாதா? அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நான் தலை குனிஞ்சு நடக்கும்போது எங்க ஊர்ல நான் அதை தான் பார்த்திருக்கேன். மறுபக்கம் பிரசாத் அவளோட பொண்டாட்டிய தேடிக்கிட்டு இருந்தான். ஏங்க, என் பொண்டாட்டி எங்கன்னா பாத்தீங்களா? பிரசாத் அவனோட பொண்டாட்டியோட போட்டோவை எடுத்துக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சான். இப்படி பிரசாத் ரயில்வே ஸ்டேஷனுக்கிட்ட வந்தப்போ அங்க ஒரு போலீஸ் பக்கத்துல அவன் பொண்டாட்டி உக்காந்துருந்தா. சந்தோஷமா பூஜாவை பார்த்து ஓடி வந்தான். பூஜா, நீ இங்கதான் இருக்கியா? இது என் புருஷனோட குரலுதான் அப்படின்னு தலை தூக்கி புருஷனை பார்த்தா. ஏன்பா, இந்த பொண்ணுதான் உன்னோட பொண்டாட்டியா? இந்த காலத்திலயும் இந்த மாதிரி அப்பாவி பொண்ணு உனக்கு எங்கிருந்துப்பா கிடைச்சது? இன்னும் கொஞ்ச நேரம் விட்டிருந்தா இவ பேச்ச கேட்டு எனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கும். இப்படி அங்கிருந்து கிளம்பி போனாங்க. பிரசாத் அவனோட பொண்டாட்டிய ரூமுக்கு கூட்டிட்டு வந்து, பூஜா, நீ எப்படிதான் காணாம போன? அம்மாவோட கைய புடிக்கதானே சொன்ன?
ஆமாங்க, நான் தலை குனிஞ்சியே இருந்தேனா யாரோட கையையோ புடிச்சேன், அத்தை கையை தான் புடிச்ச மாதிரி இருந்துச்சு. அப்படியே அவங்க கூட போயிட்டேங்க. அப்படி சொன்ன உடனே பூஜாவோட அப்பாவித்தனத்தை பார்த்து எல்லாருமே சிரிச்சாங்க. அக்கா, இந்த புடவை பாத்தீங்களா எவ்வளவு நல்லா இருக்குன்னு? உங்களுக்கு இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த புடவையில நீங்க ரொம்ப அழகா தெரிவீங்க. இதை எடுத்துக்குங்க. ஆமா தங்கச்சி, நிஜமாவே இந்த புடவை ரொம்ப அழகா இருக்கு. உன்னோட செலெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு. இங்க பாரு, உனக்காக நான் இந்த வளையல எடுத்திருக்கேன். நல்லா இருக்கா? ஆமாங்கா, இந்த வளையல் ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரி வளையல் என்கிட்ட இல்லவே இல்ல. இந்த வளையல் எந்த புடவைக்கு வேணா மேட்சா போட்டுக்கலாம். இப்படி ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்துகிட்டே இருந்தாங்க. அவங்கள பார்த்த அந்த துணி வியாபாரி, அம்மா, நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு அந்யோன்யமா அன்பா இருக்கீங்க. உங்கள மாதிரி பசங்களை பெத்ததுக்கு உங்க அப்பா அம்மா ரொம்பவே புண்ணியம் பண்ணிருக்கணும். இப்படி அவங்கள பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்கும்போது, நீங்க எங்களை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறீங்க. ஆனா நீங்க பெருமையா பேசுற மாதிரி நாங்க அக்கா தங்கச்சிங்க இல்ல. அப்போ துணி வியாபாரி ஆச்சரியமா, என்னது, நீங்க அக்கா தங்கச்சிங்க இல்லையா? இந்த பொண்ணு உங்க மச்சனோட பொண்டாட்டியா? உங்களை பார்த்தா அப்படி தெரியவே இல்ல. நான் இது வரைக்கும் பார்த்ததுல ஒரே வீட்டு மருமகங்கன்னு சொன்னா பாம்பும் கீரியும் போல. ஆனா உங்கள மாதிரி ஒத்துமையா இருக்கிறவங்கள நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. இப்பதான் பாக்குறேன். எல்லாருமே உங்கள மாதிரி ஒத்துமையா இருந்துட்டா என்ன மாதிரி அண்ணன் தம்பிக்கு எந்த கஷ்டமும் வராது. இப்படி அந்த வியாபாரி இவங்களோட ஒத்துமைய பார்த்து புகழ்ந்துகிட்டு இருந்தான். ஆமாங்க, நாங்க எங்க போனாலும் எல்லாரும் எங்களை பார்த்து சொந்த அக்கா தங்கச்சிங்கன்னு தான் நினைப்பாங்க. இப்படி வனஜா சந்தியா ரொம்ப அந்யோன்யமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. மறுநாள் வீட்டுக்கிட்ட, டே ரமேஷு, பஜாருக்கு போய் சிக்கன் வாங்கிட்டு வாடா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நீ போலனா எல்லாமே சீக்கிரமா காலி ஆயிடும். இப்படி மாமியாரான சுஷீலா தன்னோட மகனை கூப்பிட்டு இப்படி சொன்னாங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சுஜாதா அங்க வந்து, அத்தை மறந்துட்டீங்களா? நம்மளோட வனஜா சிக்கன் சாப்பிட மாட்டா. நீங்க மறுபடியும் இவரை கூப்பிட்டு சிக்கன் வாங்கிட்டு வான்னு சொன்னா எப்படி அத்தை? ஐயோ, எனக்கு தெரியும் சுஜாதா, அதனால தானே எப்பவுமே நம்ம மட்டனே வாங்கிட்டு வந்து சாப்பிடுறோம். மட்டனை சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்பவே வெறுத்து போச்சு. அது தப்பத்த, நம்ம சிக்கன் கொண்டு வந்து சாப்பிட்டா அது தப்பாயிடும். இங்க பாருங்க, நீங்க போய் சிக்கனும் வாங்கிட்டு வாங்க, மட்டனும் வாங்கிட்டு வாங்க. இப்படி சுஜாதா தன்னோட புருஷனான ரமேஷுக்கு சொன்னா. அதே ஊர்ல கமலம்மான்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க வீட்ல எப்பவுமே சண்டை நடந்துகிட்டே இருக்கும். என்ன கமலா, வெளிய வந்து நின்னு இருக்க? உங்க வீட்ல காலையிலேயே யுத்தம் ஆரம்பமாயிடுச்சா?
நான் என்னதான் செய்யறதக்கா? என்னோட பெரிய மருமகிட்ட போய் கேட்டேன், அம்மா சாப்பிடுறதுக்கு டிஃபன் எதனா செய்யேன்னு. அவ உடனே என்ன பார்த்து கேக்குறா, எல்லாமே நானே தான் செய்யணுமா, உங்க சின்ன மருமக என்ன பண்றான்னு. அந்த வார்த்தையை கேட்டு சின்ன மருமக வெளியே வந்தா. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, கொதிக்கிற எண்ணெயில பச்சை தண்ணி பட்டா எப்படி சத்தம் கேக்குமா, அந்த மாதிரி காலையிலேயே சண்டைய ஆரம்பிச்சிட்டாளுங்க. இப்படி கமலா தன்னோட கஷ்டத்தை சொன்னா. தன்னோட கஷ்டத்தை கமலா சொன்ன உடனே சுஷீலா சிரிச்சுக்கிட்டு இருந்தா. இத கவனிச்ச கமலா, என்ன பார்த்து சிரிக்கிறீங்களா அக்கா? சிரிங்க சிரிங்க, எல்லாருக்கும் உங்கள மாதிரி அதிர்ஷ்டமான மருமகங்க கிடைப்பாங்களா? உங்க அதிர்ஷ்டம், உங்களுக்கு நல்ல மருமகங்க கிடைச்சிருக்காளுங்க. இது அதிர்ஷ்டம் இல்ல கமலா, மருமகங்க எப்படி இருக்கணும்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட நடந்துக்கணும். அப்போ அவங்க நம்மள பார்த்து கத்துக்குவாங்க. இப்படி சுசீலா தன்னோட பெருமைய பேசிக்கிட்டு இருந்தா. அப்போ கமலா தனக்குள்ள தானே, அப்பா இந்த சுசீலா சிரிக்கிறது பார்த்தா என் வயிறு எரியுது. இவளோட மருமகங்க சண்டை போட மாட்டாளுங்களா? ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவளுங்க சண்டை போடுவாளுங்க. இப்படி கமலா சுசீலாவை பார்த்து வயித்தெரிச்சல் பட்டா. இப்படி கமலா பார்க்கும்போதெல்லாம் சுசீலாவோட மருமகங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படியே இருந்தா சண்டை போட்டுக்கவே மாட்டாங்க. ஆனா நான் இருக்கேன்ல, இவங்க ரெண்டு பேரும் நடுவுல சண்டைய மூட்டி விடணும். இதெல்லாம் எனக்கு ஒரு கை வந்த கலை இல்லையா? இப்படி யோசிச்சா கமலா. அன்னையிலிருந்து சுசீலாவோட மருமகங்க ரெண்டு பேரும் எப்ப தனியா கிடைப்பாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்த கமலா. இப்படி கமலா நினைச்ச மாதிரியே சுசீலாவோட மருமகளான சுஜாதா ஒரு நாள் தனியா வந்துகிட்டு இருந்தா. ஆஹா, இதுதான் சரியான நேரம், தனியா கிடைச்சிருக்கிறா அப்படின்னு அவகிட்ட வேகமா வந்து, சுஜாதா எங்கம்மா போயிட்டு வந்துகிட்டு இருக்க? தனுஜாவுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு தான் அவளுக்காக மாத்திரையை கொண்டு வர போயிருந்தேன். அப்படியா? ஆனா அவ என்கிட்ட வேற மாதிரி இல்ல சொன்னா. அக்கா எங்கன்னு கேட்டப்போ, அக்காவா? அவ எங்க போறா என்ன பண்றான்னு ஒண்ணுமே தெரியல. வீட்டு வேலை எதுவுமே செய்யாம எங்கேயோ போய் சுத்திக்கிட்டு வரா. எனக்கு உடம்புக்கு முடியல, ஆனாலும் எல்லா வேலையும் நான் தான் இழுத்து போட்டு செய்யணும் அப்படின்னு சொன்னாலே, ஏன் அப்படி சொன்னா? சரி சரி, உங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், அது என்னத்துக்கு எனக்கு? இப்படி கமலா இல்லாத வார்த்தைங்களை சொன்னா. இந்த வார்த்தையை கேட்ட உடனே சுஜாதாவுக்கு தனுஜா மேல ரொம்பவே கோவம் வந்துச்சு. அந்த வனஜா உங்ககிட்ட அப்படி சொன்னாளா? அவ வீட்டுல ஒண்டிய வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா நான் வெளிய போய் ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு வரேன்னு சொன்னாளா?
இருக்கட்டும் இருக்கட்டும், அவளை நான் ஒரு கை பாத்துக்கிறேன். ஐயோ, நீங்க என்னால சண்டை போட்டுக்காதீங்கம்மா, நான் போயிட்டு வரேன். இப்படி சொல்லி அவளோட மனசுல தன்னோட பிளான் சக்சஸ் ஆயிடுச்சுன்னு சந்தோஷப்பட்டா. சுஜாதா கமலா சொன்ன விஷயம் எவ்வளவு உண்மைன்னு கூட கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம தனுஜா மேல கோவத்திலேயே போனா. அக்கா வந்துட்டீங்களா? உங்களுக்காகத்தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். எங்கக்கா மாத்திரை கொடுங்க. மாத்திரை வேணுமா? எனக்கு வழியில வேற வேலை இருந்துச்சு, அதனால நான் கொண்டு வரல, நீயே போய் கொண்டு வா. இப்படி வனஜா கிட்ட ரொம்ப கோவமா பேசுனா சுஜாதா. என்னக்கா ஆச்சு? எதனால இவ்ளோ கோவமா இருக்கீங்க? ஆ, எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். இப்படி வனஜா கடைக்கு போய் தானே டேப்லெட்டை கொண்டு வரலான்னு நினைச்சு வீட்டை விட்டு வெளியே வந்தா. அத பார்த்த கமலா வனஜாவை பார்த்து அவகிட்ட வந்தா. வனஜா, மாத்திரை வாங்க போய்கிட்டு இருக்கியா? ஆமாங்க, நான் மாத்திரை வாங்க தான் போறேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? உன்னோட அக்கா தான் சொன்னா. நீ எப்பவுமே எந்த வேலையும் செய்யாம எப்ப பார்த்தாலும் உடம்புக்கு முடியல முடியலன்னு படுத்துக்கிட்டே இருப்பியா? நீ உங்க அக்கா கிட்ட மாத்திரை வாங்கிட்டு வான்னு சொன்னாலும் அவ வாங்கிட்டு வரல. உன்னோட அக்காவுக்கு உன் மேல நிறைய பாசம் இருக்குன்னு நீதான் நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா அவளுக்கு உன் மேல பாசம் இல்ல. இப்படி வனஜாவுக்கு எதேதோ சொல்லி கொடுத்து அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சுசீலா, என்னை பார்த்து எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு இருந்தல, இன்னைக்கிலிருந்து உன் வீட்ல சண்டைங்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமே உன்னை பார்த்து நான் சிரிக்கிறேன்டி. சுசீலா அன்னைக்கு காலையில சீக்கிரமா எந்திரிச்சு சாப்பிடலான்னு டைனிங் டேபிளுக்கு வந்தப்போ அங்க எதுவுமே இருக்கல. என்ன இது, இன்னைக்கு என்னோட மருமகங்க எந்த டிஃபனும் செய்யவே இல்ல, என்னாச்சு? அம்மா சுஜாதா, அம்மா சுஜாதா, நீங்க ஏன் அத்த வீட்ல எந்த வேலையும் ஆகலன்னு அத பார்த்த உடனே என்ன கூப்பிட்டு சொல்றீங்க? இந்த வீட்ல வேலை செய்ய நான் மட்டும்தான் இருக்கிறேனா? உங்களோட சின்ன மருமக இல்லையா? இப்படி சுஜாதா சொன்ன உடனே அவ பேச்ச கேட்ட சுசீலா, சுஜாதா நீதானாமா இந்த மாதிரி பேசுறது? ஆமா அத்த, இன்னையில இருந்து எப்பவுமே நான் இப்படிதான் பேசுவேன். அப்படி சொல்லி சுஜாதா அங்கிருந்து கிளம்பி உள்ள போயிட்டா. இன்னைக்கு இவளுக்கு என்ன ஆயிருக்குன்னு தெரியல, இவளுக்கு பேய் தான் புடிச்சிருக்கணும். சரி வனஜா, அம்மா வனஜா. என்ன அத்த, என்ன ஆச்சு? ஒண்ணு இல்லம்மா, இன்னைக்கு உங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன், அதனாலதான் சமைக்கல. இந்த வீட்ல எப்பவுமே நானே சமைச்சுக்கிட்டு இருந்தா அத பார்த்து எல்லாருமே கத்துக்குவாங்க. இன்னையில இருந்து எனக்கு நானே சமைச்சுக்கிறேன். அப்படி சொல்லி வனஜா அங்கிருந்து கிளம்பி போனா. இந்த வீட்ல ஏதோ நடந்திருக்கு. ஒருத்தர் பாம்பா இருந்தா இன்னொருத்தர் கீரியா இருக்கிறாங்க. வனஜா சாப்பிட மாட்டான்னு தெரிஞ்சே சுஜாதா சிக்கனை சமைச்சா.
இது என்னம்மா சிக்கனை சமைச்சிருக்கிற? வனஜா சாப்பிட மாட்டான்னு தெரிஞ்சிருந்தோம் சிக்கனை செஞ்சிருக்க, அவ சாப்பிடுவாளா? அவங்களுக்காக நம்ம எதுக்காக அத்தை சாப்பிடாம இருக்கணும்? நம்மளுக்கு தேவைன்னா நம்ம சாப்பிடலாம். அப்படி சொல்லி சுஜாதா வனஜா முன்னாடியே சிக்கனை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த வனஜா போய் வாந்தி எடுத்தா. இவளுக்கு என் மேல என்னதான் கோவம், இவளுக்கு நான் யாருன்னு காட்டுறேன். இப்படி வனஜாக்கு சுஜாதா மேல கோவம் இன்னமும் அதிகமாச்சு. ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தரை பார்க்க கூட பிடிக்கல. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு தனித்தனியா ஷாப்பிங் பண்ண போனாங்க. உங்க ரெண்டு பேருக்காகத்தான் இவ்வளோ நாள் நான் காத்துக்கிட்டு இருந்தேம்மா. உங்க ரெண்டு பேர் அந்யோன்யம் அன்பை பத்தி எங்க வீட்ல சொன்னா யாரும் கூட நம்பவே மாட்டேங்கிறாங்க. எடுத்துக்குங்க வனஜா, போன வாட்டி உங்க அக்காக்காக ஒரு நல்ல புடவை வேணும்னு கேட்டிருந்தீங்கல்ல, நான் கொண்டு வந்திருக்கேன். என்னது அக்காவா? யாருக்கு யார் அக்கா? நான் மத்தவங்களுக்காக இவ்ளோ காஸ்ட்லியான புடவைய வாங்க மாட்டேன். ஏய், யாரடி மத்தவங்கன்னு சொல்ற? பேசுறத சரியா பேசு. உனக்கு என்னத்துக்குடி நான் மரியாதை கொடுக்கணும்? உன் மூஞ்சிக்கு இவ்ளோ காஸ்ட்லியான புடவை வேணுமா? இவங்க ரெண்டு பேரும் இப்படியே பேசி பேசி இவங்க ரெண்டு பேரும் நடுவுல பெரிய சண்டை நடந்துச்சு. ரெண்டு நாள் முன்னாடிதான் உங்களை பத்தி நான் பெருமையா பேசுனேன். அப்பா, முப்பது ஜடை இருந்தாலும் அதுல மூணாச்சி சிக்கு இருக்கும்ல அப்படின்னு யோசிச்சாரு துணி வியாபாரி. இப்படி நாட்கள் போக போக அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அத பார்த்த சுஷீலா ரொம்பவே கவலைப்பட்டா. என்னக்கா ரொம்ப கவலையோட உக்காந்துருக்கீங்க? பாவம், உங்க வீட்லயும் சண்டையா? உங்க மருமக ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒத்துமையே இல்லையா? ரொம்ப சண்டை நடக்குதா நிஜமா? இப்படி கமலா சுசீலாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. மத்தவங்க பேச்ச கேட்டு மருமகங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க.